ஆகவே கலைத்துறையில் சாதனை படைத்த இந்த மாணவியை சந்திக்க வேண்டும் என்று இன்று அதாவது இவருடைய வீடு தேடி வந்தேன். அதாவது நான் பொறியியல் பீடம் அதே போன்று மருத்துவ பீடங்களை போடுகின்ற போது இவர் என்ன பொறியியல் பீடத்தை மருத்துவ பீடத்தை மாத்திரமே காட்டுகின்றார், கலைப்பீடம் இவர் கண்ணுக்கு தெரியலையா என்கின்ற விமர்சனங்கள் இருக்கின்றது, இல்லாமல் இல்லை. எனக்கு முகநூலூடாகவும் எனது யூடியூப் ஊடாகவும் சில கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் நான் அண்மையிலே ஹிமாலயா கல்வி நிறுவனத்துக்கு சென்று அங்கு மருத்துவத்துறையில் சாதனை நிலைநாட்டிய அதாவது மாணவர்கள் அனைவரும் கனிஷ்ட மாணவர்களுக்கு அறிவுரை கூறுகின்ற நிகழ்வில் அவர்களுடைய காணொலியையும் எடுத்து ஒளிபரப்பியிருந்தேன். அந்த வகையிலே பார்க்கின்ற போது இந்த மாணவி வீரம் விளைநிலம் என்று கூறப்படுகின்ற படுவான்கரை பிரதேசத்தைச் சேர்ந்த, அதாவது சூரியன் மறையும் பிரதேசமான படுவான்கரை பிரதேசத்தைச் சேர்ந்த அந்த காலத்திலே மிகவும் பேசப்பட்ட ஒரு கிராமமான வீரம் விளைநிலம் அம்பலாந்துறையிலே பிறந்தவர், அம்பலாந்துறையைச் சேர்ந்தவர். இவர் கல்வி கற்றது அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயம். அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயம் என்று பார்க்கின்ற போது நான் நினைக்கின்றேன், எனக்கு ஞாபகம் வருகின்றது, நான் அடிக்கடி சென்று வந்திருந்தேன் அன்று சக்தியின் தேடல் ஊடாக பல நிகழ்வுகளை ஒளிபரப்புவதற்காக. அந்த நேரத்தில் எனக்கு ஞாபகம் வருது, ஒரு நாள் அதாவது ஒரு வகுப்பறைக்கு சென்றிருந்தேன். நான் ஒளிபரப்பு சென்றபோது அங்கு விஞ்ஞானம் கற்பித்துக் கொண்டிருந்தேன் ஒரு சில நிமிட நேரங்கள். அந்த நேரத்திலே தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீநேசன் அவர்கள் அவருடைய வலயம் சார்பாக அங்கு வந்திருந்தார். அவர் அந்த நேரம் ஒரு டிப்யூட்டி டைரக்டராக இருந்தார். அப்போ அவரும் என்னை உற்று நோக்கிவிட்டு நானும் சயின்ஸ் படிக்க வேண்டும், அவருக்கு நல்லா தெரியும் என்று சொல்லி அவர் என்னை நான் கற்பித்த நேரம் என்னை பார்த்து கொண்டிருந்தேன், என்னை வாழ்த்தி விட்டு சென்றவர். எனக்கு அந்த நாளும் எனக்கு ஞாபகம் வருகிறது. அந்த நேரங்களில் தான் நான் நினைக்கின்றேன் அந்த ஆண்டு விஞ்ஞான பிரிவு ஆரம்பிக்கப்பட்டது என்று நினைக்கின்றேன். இதுதான் எப்படியாக இருந்தாலும் இன்று நான் இந்த வீட்டை நாடி இவ்விடத்துக்கு வர வேண்டும். இந்த வீட்டில் இப்படி இவ்வாறு மாவட்டத்திலே இரண்டாவது இடத்தை பெற்ற பிள்ளை இங்கே அம்பலாந்துறையிலே இருக்கிறார் என்கின்ற விடயத்தை எனக்கு சொன்னது இந்த அம்பிளாந்துறை கிராமத்தை நேசிக்கின்ற, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் என்பதனை நான் இவ்விடத்தை கூறிக்கொள்கிறேன். ஆகவே முதலாவதாக இந்த மாணவி தொடர்பாக எனக்கு இந்த விடயத்தை கூறியவர் அவர் கூறியது மாத்திரமல்ல, இந்த இடத்துக்கு செல்லுங்கள், இவ்வாறு செல்லுங்கள் என்றதை என்னிடம் குறிப்பிட்டார். அதே போன்று நான் இடையிலே வருகின்ற போது ஒரு பெண்ணிடம் கேட்டபோது அவர் குறிப்பிட்டிருந்தார், இவ்வாறு சென்று நாகமுனை அந்த போகிற ரோட்டுக்கு பக்கத்தில் ஏதோ ஒன்று கூறிக்கொண்டிருந்தார். அதன்படி தான் இங்கு வந்தேன். இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த மாணவி இவருடைய அதாவது வரலாறுகளை பார்த்தோமானால் இவர் 5ஆம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தியடையவில்லை. ஆனால் ஆரம்பத்திலே பயோஸ்ட்ரீமில் படித்திருக்கிறார். பயோஸ்ட்ரீமில் மட்டக்களப்பிலே வின்சென்ட், மட்டக்களப்பு வின்சென்ட் பாடசாலையில் சென்று 6 மாதங்கள் கல்வி கற்றிருக்கின்றார். அதே போன்று ஓ லெவலிலே 8A C சித்திகளை பெற்றிருக்கின்றார். 8A C சித்தி, அந்த சி ஆனது ஆங்கிலம். அதன் பின்பு இவர் தனது தந்தையிடம் வந்து, அதாவது எனக்கு பயோஸ்ட்ரீமை இழுக்க முடியாது என்று கூறவில்லை, நான் இடம் மாறி மட்டக்களப்புக்கு சென்று விட்டேன், எனக்கு அது கஷ்டமாக இருக்கிறது, நான் வீட்டில் இருந்து தான் படிக்க வேண்டும் என்று தந்தையிடம் கூறியதன் பிரகாரம் தந்தை மீண்டும் இந்த மாணவியை அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்திலே இட்டு அவரை ஆர்ட்ஸ் படிக்கும்படி கூறியதன் காரணமாக இன்று 3A சித்தி, 3 ஏ சித்திகளை பெற்று மாவட்டத்திலே 2வது இடங்களை பெற்று அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்துக்கு பெருமை தொடர்பு கொடுத்த ஒரு மாணவியாக இருக்கின்றார். ஆகவே நான் இந்த வீட்டுக்கு வந்த உடனேயே இவரை அவதானித்து விட்டேன். இவர் மிகவும் புத்தி கூர்மையுடைய பல விடயங்களை அவதானிக்கின்ற ஒரு மாணவியாக இருந்தபோது நான் தந்தையிடம் தற்போது சொன்னேன், ஒரு காலத்தில் இவர் ஒரு நீதிபதியாக வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு என்கிற விடயத்தை நான் அவருடைய தந்தையிடம் சற்று முன் கூறினேன். அந்த வகையிலே அபிநயா, உங்களுடைய பேர் அபிநயா, அதான் அது மாத்திரமல்ல, உங்களுடைய 2 சகோதரர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கலைப்பீடத்திலே பயின்று கொண்டிருக்கின்றார்கள். கலைப்பீடத்திலே பட்டதாரிகளுக்காக பட்டதாரியாகுவதற்கு பயின்று கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற போது அபிநயா, நீங்கள் இந்த சாதனையை எவ்வாறு பார்க்கிறீர்கள்? அதாவது நீங்கள் 3 சித்திகளை பெற்று மாவட்டத்திலே 2வதாக வந்திருக்கிறீர்கள். அது இந்த சாதனையை எவ்வாறு பார்க்கிறீர்கள்? எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க?
அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்தில் கல்வி பயின்றதில் 3வது நிலையில் ஒரு பிள்ளை வந்திருக்கு. அதுக்கு முதல் நான் வரவேணுமென்று படித்து 2வது நிலையில் வந்தது எனக்கு பெருமையாக உள்ளது.
இப்போ மூன்றாவது நிலைன்னா மாவட்டத்தில் மூன்றாவது. அப்போ மாவட்டத்தின் மூன்றாவது நிலையும் உங்களது பாடசாலையில இருக்குது. அப்போ இரண்டாவது நிலையம்
இந்த இயரில் முதல்.
இதற்கு முதல் ஒரு இயரில் வந்து மூன்றாவது இடம், மாவட்டத்தில் மூன்றாவது இடமும் கலை பிரிவில் உங்களது பாடசாலையில் இருந்தது. அப்போ நான் அதுக்கு முதல் வரணும், ரெண்டாக வரணும், ஒன்றா வரணும் என்று சொல்லி நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைச்சது வந்து 2. ரைட். நீங்கள் அதாவது பயாலஜி ஸ்ட்ரீமுக்கு போனீங்க, திரும்ப கலைப்பிரிவுக்கு மாறினீங்க. அதை நீங்கள் எவ்வாறு சமாளிச்சீங்க? அதாவது கலைப்பிரிவுக்கு போய் தான் நீங்கள் திரும்ப வந்து படிச்சிருக்கிறீங்க. அதை எவ்வாறு நீங்கள் சமாளித்து போனீங்க?
எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சேர்மார் எனக்கு உறுதுணையாக இருந்தவங்க. அப்போ அந்த படித்த நோட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகள்கிட்ட வண்டி எழுதி எடுத்து அதில் டவுட்டானதுகளை எனக்கு சொல்லி தந்து அந்த படிப்பிச்ச பாடத்தை நான் படிக்கிறதுக்கு எனக்கு சிறந்த வழிகாட்டிகளாக காணப்பட்டாங்க.
காணப்பட்டேன். அதே போல் நீங்கள் ஓஎல்லில் வந்து 8A சிசிடியில் பெற்றிருந்தீங்க.
இப்போ வந்து 3A சித்திகளை பெற்றிருக்கிறீங்க. எதிர்காலத்தில் உங்களுடைய இலட்சியம் என்ன?
சிறந்த சட்டத்தரணியாக வர வேண்டும் என்பது என்ற சிறந்த இலக்கு.
அதாவது சட்டப்பீடத்துக்கு சென்று திரும்ப சட்டக்கல்லூரி சென்று பயின்று ஒரு சட்டத்திறனியாக பெற வேண்டும் என்பதுதான் உங்களுடைய எதிர்கால இலக்கா. ஏன் அதை சட்டத்திறனி துறையை நீங்கள் விரும்புகிறீர்கள்? நீங்கள் சட்டத்துறை, அதாவது சட்டத்துறை விரும்புவதற்கான காரணம் என்ன?
எனக்கு சிறு வயதிலிருந்து ஒரு சட்டத்தரணி என்றால் விருப்பம். அதில் வேண்டி நானும் ஒரு சட்டத்தரணியாக வர வேண்டும் என்று.
வரணும் மட்டும் யோசிக்க. உங்களோட பாடசாலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பாடசாலை எனது பாடசாலையின் அதிபர் அரசரத்னம் சார்.
உங்களோட பாடசாலையினுடைய அதிபர் அரசரத்னன் சார். உங்களுக்கு ஏழில் யார் யார் படிப்பிச்சாங்க?
தமிழ் பாடம் சந்திரமதி டீச்சர் படிப்பிச்ச, வரலாறு சந்திரபோஸ் சார், இந்து நாகரிகம் சுகந்தி டீச்சர் படிப்பிச்சது.
அதாவது வரலாறு பாடம் வந்து சந்திரமதி டீச்சர், அதாவது சந்திரபோஸ் சார்.
சந்திரபோஸ்.
அதே போல் Indumathi teacher,
Chandramathi teacher Tamil,
Chandramathi teacher எனக்கு தமிழ் படிப்பிக்காவு. அதே போல் வந்து வரலாறை வந்து சந்திரபோஸ் சார் படிப்பிக்காரு. அதுபோன்று
இந்து நாகரிகம் சுகந்தி டீச்சர்
இந்து நாகரிகம் சுகந்தி டீச்சர் படிப்பிக்காவு. அதாவது வரலாறு, இந்து சமயம் மற்றும் தமிழ் வரலாறு, இந்து சமயம் ஆகிய பாடசாலைகளை சந்திரமதி டீச்சர், சந்திரபோஸ் சார், அதுபோன்று சுகந்தி டீச்சர், சந்திரமதி, சந்திரபோஸ், சுகந்தி டீச்சர் ஆகியோர் கற்பித்தார்கள் என்று சொல்லுவாங்க.
தமிழ், சுகந்தி.
நீங்கள் டியூஷனுக்கு எங்கே போனீங்க?
டியூஷனுக்கு கோணேஸ்வரா கல்லூரிக்கு போனேன். பிறகு வரலாறு பாடம் PK union கல்லூரியில் புவனகாந்த் சார் படிப்பிச்சது.
அது எங்கே?
அம்புலாந்துறையில்.
அம்பலாந்துறையில் டியூட்டர் இருக்குது.
ஓ, கோணேஸ்வரா கல்லூரி.
அந்த டியூட்டர் பேர் என்ன?
அடுத்து வரலாறு PK union கல்லூரி.
கல்லூரி ரெண்டுலேயும் படிச்சிருக்கிறீங்க. PK union கல்லூரி, அடுத்து கோணேஸ்வரா கல்லூரி ஆகிய ரெண்டு நிறுவனங்களில் படிச்சிருக்கிறீங்க. இவ்வாறு படிக்கக்குள்ள அந்த பாடங்களை யார் படிப்பிக்காங்க? டியூஷனில் உங்களை யார் படிப்பிக்க?
டியூஷனில் வரலாறு புவனகாந்த் சார் படிப்பிச்ச.
வரலாறு புவனகாந்த்,
ஓ, இந்து நாகரிகம் சர்வேஸ்வரன் சார் படிப்பிச்சவர்.
இந்து நாகரிகம் சர்வேஸ்வரன் சார் படிப்பிக்காரு.
தமிழ் ரமேஷ் சார் படிப்பிச்சார்.
தமிழ் வந்து ரமேஷ். திரும்ப சொல்லுங்கள்.
வரலாறு புவனகாந்த் சார், இந்து நாகரிகம் சர்வேஸ்வரன் சார், தமிழ் ரமேஷ் சார்.
தமிழ் ரமேஷ் சார் படிப்பிச்சிருக்கிறார். என்ன சரி, உங்களோட பாடசாலைகளில் பெறுவர் ஆர்ட்ஸ் பெறுவர் எல்லாம் இந்த முறை எப்படி இருந்தது?
இந்த முறை 3 மாணவர்கள் 3A சித்திகளை பெற்றுள்ளார்கள். அதில் நான் செகண்ட் ரேங்க், இன்னொரு பிள்ளை 13ஆம் நிலையில் மாவட்ட மட்டத்தில் இருக்கார். இன்னொரு பிள்ளை 3A சித்தி பெற்றுள்ளார்.
அவை மூன்றே சித்திகளை பெற்ற மூவர் இருக்கிறாங்க. அபிநயாவோட சேர்த்து உங்களோட பேர் அபிநயா என்ன சேர்த்து உங்களோட அப்பாவோட பேர் என்ன சொன்னீங்க?
அற்புதநாதன் அபிநயா. அற்புதநாதன் அபிநயா அவங்களோட சேர்த்து 3 பேர் 3 சித்திகளை பெற்றிருக்கிறாங்க. நீங்கள் 2வது ரேங்க், அடுத்த ரேங்க் 13வது ரேங்க், மற்றது
13. 159.
159. அதே நேரத்தில் பொறியியல் பீடத்திலேயும் ஒரு ஆள் இருக்குது. ஒரு பொறியியல் பீடத்தில் அவரோட ரிசல்ட்ஸ் என்ன?
A to B.
A to B பொறியியல் பீடத்தில் ஒரு பொறியியலாளரும் இருக்குது. அது ஒரு பொறியியல் பீடத்துக்கு ஒரு ஆளும் கலைத்துறைக்கு 3 பேரும் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க.
3A 3 பேர் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க.
அதாவது பல்கலைக்கழக அனுமதியை எத்தனை பேர் வருவாங்க? எத்தனை பல்கலைக்கழகம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது?
ஒரு 10க்கு மேலே.
10க்கு மேலே பல்கலைக்கழகம் செல்லக்கூடிய அளவில் அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்தில் இருக்குது.
ஓ.
ஆகவே இறுதியாக என்ன சொல்ல போகிறீங்க?
நான் இந்த நிலையை அடைவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த எனது பெற்றோர்கள் மற்றும் பாடசாலை அதிபர், என்னை கற்பித்த ஆசிரியர்கள், ஏனைய ஆசிரியர்களுக்கும் தனியார் கல்லூரியில் கற்பித்த ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது வீரம் விளைநிலம் படுவாங்கரை பிரதேசத்தின் அம்பிளாந்துறையிலே அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்திலே இருந்து அதாவது பரீட்சைக்கு தோற்றிய இந்த அபிநயா அருள் பிரகாசம் என்ன அப்பட பேர்?
அற்புதநாதன்.
அற்புதநாதன் அபிநயா, அற்புதநாதன் அபிநயா என்று 3 ஏ சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் 2வது இடத்தை பெற்றிருக்கின்றார். ஆனால் அதே பாடசாலையில் அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்திலே இருந்து 2ஆம் இடம், அதே போன்று 13ஆம் இடம், அதோடு மற்றது எத்தனை சொன்னீங்க?
159.
ஆகவே மூவர் 3 ஏ சித்திகளை பெற்றுள்ளனர். இந்த முறை கலைத்துறையிலே மூவர் 3 சி சித்திகளை பெற்று பல்கலைக்கழக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் கலைத்துறையிலே இன்னும் 10 பேர் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இப்போ சொல்கிறான். அதே போன்று பொறியியல் பீடத்திலேயும் முதல் தடவையாக அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்திலிருந்து முதல் தடவையாக ஒருவர் பொறியியல் பீடத்துக்கும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று சட்டத்திறனியாக வாரதான் எதிர்கால எனது இலட்சியம் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, இவருடைய சாதாரண தரம் வந்து இவருக்கு வந்து 8AC புலமை பரிசில் பரிசை சித்தியடையவில்லை. ஆனாலும் இவர் பயோ ஸ்ட்ரீமிலிருந்து ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமுக்கு மாறி இன்று சாதனை படைத்துள்ளார். அந்த வகையிலே எதிர்காலத்திலே அபிநயா ஒரு சட்டத்திறனியாக வர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எனது மகளில் ஒரு டாக்டர் ஆக்கணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். நான் அந்த வகையில் டாக்டர் அந்த சயின்ஸ் படிக்கிறதுக்குரிய ரிசல்ட்ஸு 8C பெற்றிருந்தா வின்சென்டில் கொண்டு விட்டு அங்கே மட்டக்களப்புலேயே டியூஷனுக்கெல்லாம் அனுப்புனான். டியூஷனுக்கெல்லாம் சொந்தமாக போயிட்டு வந்தால் அப்புறம் அந்த புது இடம், புது பாடசாலை, புது பள்ளிக்கூடன்றபடியாக அவங்க அந்த பள்ளிக்கூடத்தில் கொஞ்சம் தாக்கு பிடிக்க இல்லாமல் போய் தான் ஊர்லேயே படிக்க போகிறான்ட்டு சொன்னாவும் அடித்து கொண்டு விட்டேன். அவ நான் ஒரு சட்டத்தரணியாக ஆக்கணும், டிஸ்ட்ரிக்டில் பெஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு தான் எதிர்பார்த்தேன் நான். அவள் ஏழு எடுக்கிறதுக்குள்ளே எங்களோட அம்மா ஒரு ஆள் செத்தபடியால், அதால் வீட்டில் ஒரு சாவண்டபடியால் கொஞ்சம் அது அந்த சாவு வீடு கொஞ்சம் பாதித்தபடியால் ரெண்டாவது இடத்தை பெற்றிருக்கா. இது இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை, சந்தோஷம். மட்டக்களப்பில் ரெண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறா. பெஸ்ட்டாக வந்திருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். அவள் எதிர்காலத்தில் ஒரு சட்டத்திரணி ஆக்கி ஒரு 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 சிறந்த சட்டத்திரணி ஆக்கணுமென்ற இலக்கு. அவள் அந்த நிலையில் இருக்கா. ஒரு நல்ல சட்டத்திறனியாக வருவான்ட்டு நான் எதிர்பார்க்கின்றேன். வேறு என்ன?
எனது பெயர் அற்புதநாதன் அபிநயா. நான் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் தோற்றி 3 பாடங்களிலும் ஏத்தர சித்திகளை பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2ஆம் நிலையிலே பெற்றுள்ளேன். எனது இலக்கு சிறந்த சட்டத்தரணி ஆகுவதே ஆகும். அந்த வகையில் என்னை கற்பித்த ஆசிரியர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.